ஆங்கில ஊடகத்திலும் seeman உலக அளவில் வைரலான செய்தி குறித்து தான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் ஒரு மிக முக்கியமான மாநாடை முன்னெடுத்திருந்தாங்க. தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகளால் மட்டும் மிகவும் கேலி கிண்டல் செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதிர்கட்சியா இருக்க ஆளுங்கட்சியை நம்ம பதிவு பண்றோம். அவர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை கேலி கிண்டல் பண்ணாங்க, வேறு யாருமே இதை பத்தி எதுவும் பெருசா பேசவே இல்லை. காரணம் என்னன்னா அதனுடைய தேவைகள் என்ன, அவர் பேசுவது சரி என அனைவராலும் புரிந்து கொள்ளப்படுகிறது. அந்த நாள இந்த விஷயம் நடந்திருக்குங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி செய்த இந்த விஷயம் இவ்வளவு பெருசா வருமா அப்படிங்கிறது யாரும் எதிர்பாராத ஒன்றுதான். டைம்ஸ் ஆஃப் இந்தியாங்கிற அந்த நாளிதழில் இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு அண்ணன் seeman அவர்கள் பல தீர்மானங்களை போட்டிருந்ததை பற்றி பதிவு பண்ணியிருந்தாங்க. வன உரிமை அங்கீகார சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மேய்ச்சல் நில சமூக உரிமையை வந்து மக்களுக்கு வழங்கியுள்ள அந்த வன மேய்ச்சல் உரிமையை அவர்களுக்கே தரணும் அப்படிங்கிறதும், தமிழகம் முழுவதும் உள்ள மேய்ச்சல் தரிசு மந்தை புறம்போக்கு நிலங்களை மீட்டெடுக்க வேணும் அப்படிங்கிறதும், கிடாயாடு மாடுகளுடைய பாரம்பரிய வலசை பாதைகளை ஆவணப்படுத்தி அதை அங்கீகாரம் செய்ய வேண்டும், நாட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை பாதுகாக்க அவற்றை வளர்க்கும் மக்களுக்கு தனியாக சிறப்பு திட்டங்களை ஏற்படுத்தணும், தமிழ்நாடு முழுவதும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்படும் கிடாய் ஆடுகள், கிடாய் மாடு, எருமை, வாத்து மேய்ப்பவருக்கு தனியாக தமிழ்நாடு மேய்ச்சல் பொருளாதார மேம்பாட்டு வாரியம் ஒன்று அமைக்கணும், கால்நடைகளுக்கு இடம் விட்டு இடம்பெயரும் மக்களுடைய உரிமைக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பை வலசை செய்வோருடைய பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ட்டும், இடி மின்னல் புயல் வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்படும் போது மேய்ச்சல் சமூக மக்களுக்கு அவர்களுடைய கால்நடைகளுக்கும் தனியாக காப்பீட்டு திட்டங்களை ஏற்படுத்தணும், தமிழ்நாடு வனத்தோட்ட கழகத்திற்கு குத்தகைக்கு விடப்பட்ட இயற்கை மேய்ச்சல் காடுகள் அழிக்கப்பட்டு எழுபத்தி ஐந்தாயிரம் ஹெக்டேருக்கு அதிகமான வன நிலங்கள் தைல மரம் உள்ளிட்ட வணிக மரங்கள் நடப்பட்டதை மாற்றி இயற்கை காடுகளை உருவாக்க வேண்டும், சிப்காட் போன்ற திட்டங்களுக்கு மேய்ச்சல் நிலங்களை கையகப்படுத்துவதை தடை செய்ய வேண்டும், கிடாய் முட்டு, சேவல் சண்டை, மஞ்சு விரட்டு போன்ற கால்நடை சார்ந்த பாரம்பரிய விளையாட்டுகளை தடையின்றி நடத்த அனுமதி வேண்டும் அப்படிங்கிறதும், கால்நடை துறை மருத்துவங்களில் தமிழ் கால்நடை மருத்துவம் மற்றும் மருந்துகளை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் அழிந்து வரும் எருமை வளர்ப்பை மீண்டும் எருமை பாலுக்கு சிறப்பு கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யணும், மேய்ச்சல் வலசை வழித்தடங்களை உள்ள நெடுஞ்சாலைகளை தொடர்வண்டி பாதைகள் மேய்ச்சலுக்காக சுரங்க பாதைகளை உருவாக்க வேண்டும், மேய்ச்சல் சமூக மக்களுக்கு அரசு தனியாக அடையாள அட்டை வழங்கி அவர்களுக்கு இலவச காப்பீட்டு திட்டத்தை உருவாக்க வேண்டும், கால்நடைத்துறையிலும் மேய்ச்சல் கால்நடைகளுக்கும் தனி பிரிவை உருவாக்க வேண்டும் என இத்தனை அம்சங்களை கொண்ட தீர்மானத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்திருக்காங்க.
இந்த விஷயத்துக்குத்தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இப்போ உலக அளவில் பேசப்படக்கூடிய மிகப்பெரிய பேசு பொருளாகவும் இந்த செய்தி மாறி இருக்கிறது.